ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் பழங்கள் சாப்பிடுவதில் உள்ள நன்மைகளை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொய்யா பழம் வந்து கொழுப்பு சத்து குறைவான பழம் என்பதால் பசியை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. நீரிழிவு நோய்களுக்கு சிறந்தது. குடல் புண்ணை ஆற்றும் வல்லமை கொண்டது. இந்த பழத்தில் வந்து அதிகம் வைட்டமின் சி உள்ளது. நார் சத்து அதிகம் உள்ளது. பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்களும் உள்ளது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற பழம் மாதுளை. மாதுளையில் கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவாக உள்ளது. மாதுளை பழத்தில் வந்து நார் சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம். மாதுளையில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் வந்து புரதம், கார்போஹைட்ரேட், நார் சத்து, vitamin C, magnesium, phosphorus, potassium இதெல்லாம் இருக்குது. யாருக்கெல்லாம் மாதுளை பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் கொய்யாப்பழம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ரெம்பூட்டான். யாருக்கெல்லாம் ரம்பூட்டான் பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரம்பூட்டான் வந்து இனிப்பு மற்றும் புளிப்பு சுவை கொண்டது. உடல் பருமன் உள்ளவர்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். ரம்பூட்டான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து இரும்பு சத்து உள்ளது. என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.